ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நாம் CHENNAI யின் பெருமையும் பாரம்பரியமும் கலந்த ஒரு அற்புதமான இடமான MARINA கடற்கரை பற்றி முழுவதுமாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது உலகத்தரத்தில் மாற்றப்பட்டிருக்கும் CHENNAI MARINA கடற்கரை நீலக்கொடி சான்று பெறும் கடற்கரைகளில் உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. 5.6 கோடி மதிப்பீட்டில் பசுமை கடற்கரையாக மேம்படுத்தப்படும் CHENNAI MARINA கடற்கரை மாநகராட்சி பணிகள் தீவிரமடைந்து தற்போது முடிவு பெற்றுள்ளது. சுற்றுலா பயணிகளை அதிகமாக ஈர்ப்பதற்காக வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. பெரிய ஊஞ்சல்கள், விளையாட்டு இடங்கள், சின்ன சின்ன அழகிய குடில்கள், படுத்துக்கொண்டு சொகுசாக பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கைகள், மேம்போ சிட்டிங் எனப்படும் இருக்கைகள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. மேலிருந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு கோபுர அமைப்புகள் இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதே போல் குப்பை தொட்டிகளை கூட இங்கே மூங்கில் மரத்தால் செய்ய வச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் MARINA BEACH இல் இருக்க நீச்சல் குளம் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் தான் இது பெரிய லெவலில் அமைக்கப்பட்டிருக்கு. இதோட பார்த்தீங்கன்னா இந்த பணிகள் MARINA கடற்கரைக்கு மட்டுமல்ல, இதே போல் மேலும் 6 கடற்கரைக்கு நீலக்கொடி சான்று வழங்கப்பட்டு தீவிரமான பணிகள் நடைபெற்று வருகிறது. அதில் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர், திருவான்மியூர், பாலவாக்கம் போன்ற கடற்கரை எல்லாம் உள்ள வருது. CHENNAI MARINA கடற்கரை கடந்த 50 ஆண்டுகளில் பல முக்கிய நிகழ்வுகளுக்கு சாட்சியாக இருந்துள்ளது. இவை வரலாறு, அரசியல், கலாச்சாரம் மற்றும் சமூக முக்கியத்துவம் வாய்ந்தவை. இவை என்னென்னு ஒரு புல்லட் பாயிண்ட்ஸில் பார்க்கலாம். 1970 MARINA கடற்கரை DMK தலைவர்கள் அண்ணா மற்றும் கருணாநிதி ஆகியோரின் அரசியல் கூட்டங்களுக்கான மையமாக இருந்தது. 1987 சிவாஜி கணேசன் அவர்களுடைய சிலை திறப்பு விழா இந்த இடத்துல நடந்தது. அதுக்கப்புறம் சில அங்கே டிராஃபிக் பிரச்சனை, அந்த மாதிரி சில சட்ட பிரச்சனைக்காக அந்த சிலையை அங்கேருந்து அகற்றிட்டாங்க. நீதிமன்ற உத்தரவால் அந்த சிலையை அங்கேருந்து எடுத்துட்டாங்க. அப்புறம் 1990ல் மகாத்மா காந்தி, திருவள்ளுவர், காமராஜர் உள்ளிட்ட பல தலைவர்களின் சிலைகளை நிறுவப்பட்டது. 2001 அண்ணா சதுக்கம் மற்றும் MGR நினைவிடம் முக்கிய சுற்றுலா இடமாக மாறியது. தற்போது ஜெயலலிதா அவர்களோடும் அப்புறம் கருணாநிதி அவர்களோட சமாதியும் முக்கியத்துவம் வாய்ந்த அந்த இடத்துல இருக்குது. அப்புறம் 2004 சுனாமி பேரழிவு MARINA வை பாதித்தது. மீனவர்கள் மற்றும் உள்ளூர் மக்களுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டது. 2013 CHENNAI மாநகராட்சி MARINA வில் நடைபாதை, சைக்கிள் தடங்கள் அமைக்கும் பணிகளை தொடங்கியது. 2017 இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச வரலாற்று சம்பவம் நடைபெற்ற இடம் ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு ஆதரவு போராட்டங்கள் MARINA வில் நடைபெற்றன. இதனால் பாதுகாப்பு மேம்பாடு. 2017க்கு அப்புறம் MARINA BEACH இல் இனிமேல் யாருமே போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு தடை வச்சுட்டாங்க. 2017க்கு அப்புறம் அனுமதியின்றி போராட்டங்கள் நடத்த தடை விதிக்கப்பட்டது. இந்த நிகழ்வுகள் MARINA வின் கலாச்சாரம், சமூகம் மற்றும் வரலாற்று முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. உலகம் முழுக்கும் இருந்த ஆதரவோடு ஜல்லிக்கட்டு போராட்டம் வெற்றிகரமாக முடிஞ்சது. இதை யாராலும் மறுக்க முடியாது. இது ஒரு பெரிய வரலாற்று சான்று.
Where thousands of students and young people have been parked since Tuesday evening. What began as a gathering of about 50 protesters at Chennai's famous beachfront has swelled to over 15,000, the police estimate, and that crowd seems to be swelling, many joining the protest in response to appeals on social media and WhatsApp.
அதுக்கப்புறம் 2024 இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு விழாவையொட்டி 72வது விமானங்கள் பங்கேற்ற பிரம்மாண்ட விமான சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பல லட்சக்கணக்கான மக்கள் இந்த இடத்துல கூடுனாங்க. துரதிருஷ்டவசமாக 5 பேர் அந்த கூட்டத்தில் சிக்கி உயிரிழந்துட்டாங்க.
Chennai, get ready.
MARINA கடற்கரை முழுவதும் மனித தலைகள் மட்டுமே தென்பட்ட நிலையில் வானில் விமானங்கள் வர்ணஜாலங்கள் காட்டின.
And here they come, diving back down. Ladies and gentlemen, presenting the victory formation. Second, who's that coming from your left? Look to your left. Here they go, pulling up for the barrel roll.
தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. MARINA கடற்கரை என்பது வெறும் பொழுதுபோக்கு இடமல்ல, இது CHENNAI யின் இதய துடிப்பு. வாய்மொழி வரலாறு, விடுதலை போராட்டத்தின் சுவாசங்கள், மக்கள் வாழ்க்கை, கலாச்சாரம் எல்லாம் இந்த மணலுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த இந்த MARINA கடற்கரை, இங்கே சிறு சிறு கடைகள் வந்து 2 பக்கமும் வச்சிருப்பாங்க. நல்லா சின்ன சின்ன கடைங்கள்லாம். இங்கே பஞ்சு மிட்டாய், சுண்டல், விளையாட்டு பொம்மைகள், அப்புறம் இந்த மாங்காய், சோளம், அப்புறம் சின்ன சின்ன கம்மல்கள், இந்த கிஃப்ட் ஐட்டம், இந்த மாதிரி நிறைய விற்பாங்க. இங்கே குதிரை சவாரி இருக்கும். பொழுதுபோக்குக்கு மிகவும் சிறந்த இடம். பக்கத்துல நிறைய குட்டி குட்டி பார்க்குங்க, நிறைய சிட்டிங் உட்காந்து பொழுதுபோக்கு இடம் நிறைய இருக்கும். உங்களுக்கு எப்படி டைம் போகுதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு செம்ம ஜாலியாக இருக்கும். அப்புறம் காலையில் நீங்கள் பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய படகுகள் வந்து மீன் பிடிக்கிறவங்க இருப்பாங்க. மீன் பிடிச்சிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த இடத்துல விற்பாங்க. அதெல்லாம் பார்க்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய துறைமுகம் ஒன்று இருக்குது. இந்த கடற்கரையின் வட திசையில் இருக்காது. இந்தியாவின் மிகப்பெரிய துறைமுகங்களும் அதுவும் ஒன்று. அதுக்கப்புறம் இந்த MARINA BEACH ஏன் இவ்வளோ ஃபேமஸ்னா, நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இந்த ஒரு இடத்த மட்டும் பார்க்க மாட்டீங்க. பக்கத்தில் உங்களுக்கு நிறைய பிளேஸ் இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. முக்கியமாக சொல்லணும்னா இங்கே பக்கத்தில் சாந்தம் சர்ச் இருக்குது. அப்புறம் சென்ட் ஜார்ஜ் கோட்டை இருக்குது. அப்புறம் கவர்மெண்ட் மியூசியம் இருக்குது. அப்புறம் கபாலீஸ்வரர் கோயில் இருக்குது. லைட் ஹவுஸ் இருக்குது. எல்லா தலைவர்களோட நினைவிடங்கள் இங்கே இருக்குது. ஸோ எங்கே போகிறதுனே தெரியாது உங்களுக்கு, அவ்வளோ பிளேஸ் இருக்குது. வந்தீங்கன்னா செம்ம ஜாலியாக இருக்கும், என்ஜாய் பண்ணலாம். மறக்காமல் வீட்டில் இருக்க எல்லார் கூடயும் ஒன்றா வந்தீங்கன்னா செம்ம ஃபன்னாக இருக்கும். ஃபேமிலியாக வந்தீங்கன்னா செம்ம ஃபன்னாக இருக்கும். அதுக்கப்புறம் MARINA BEACHக்கு நம்ம எப்படி வர்றதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை தெரியாத யாருன்னா இருந்தீங்கன்னா, வெளியிலேருந்து பார்க்குறீங்கன்னா அவங்களுக்காக சொல்கிறேன். சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தாலும், எக்மோர்லேருந்து வந்தாலும், இல்லை ஏர்போர்ட்லேருந்து வந்தாலும், இல்லை கோயம்பேடுலேருந்து வந்தாலும் சரி, இங்கே எந்த பக்கம் இருந்து வந்தீங்கனாலும் CHENNAIயில் இருக்க மெட்ரோ ட்ரெயின் பிடிங்க. மெட்ரோ ட்ரெயினில் அரசினர் தோட்டம் இருக்கும், கவர்மெண்ட் எஸ்டேட். அந்த இடத்துல இறங்கிட்டிங்கன்னா அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிங்கனாலே வந்துடலாம். இல்லை அங்கேருந்து பஸ்ஸும் இருக்குது. ஓகேங்களா? முடிஞ்சால் கூகுள் மேப் ட்ரை பண்ணுங்கள், அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் எந்த டைம் வந்தால் கரெக்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, மார்னிங் டைமில் வந்தீங்கன்னா மார்னிங் டைம் நிறைய பேர் இங்கே ஜாகிங் பண்ணுவாங்க, எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. இயற்கை காட்சி காலையில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். காலையில் அந்த பீச்சோட காற்று ரொம்ப அருமையாக இருக்கும். முக்கால்வாசி ஜாகிங் போகிறவங்க, சைக்கிளிங் பண்ணுறவங்கலாம் காலையில் வருவாங்க. அந்த டைமில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் வரணும். ஈவினிங் வந்து ஒரு 4 o'clock மேலே வந்தீங்கன்னா அந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் சூப்பராக இருக்கும். சன்செட்டுக்கு அதுக்கும் அங்கே அந்த டைமில் நிறைய கடைங்க ஓப்பன் ஆகும். அதனால் இந்த ரெண்டு டைமில் வாங்க. இதுக்கு பிட்வீனில் வரீங்கன்னா ஒரு 11 மணி 12 மணிக்கு வரீங்கன்னா செம்மையாக வெயில் அடிக்கும். மறக்காமல் தண்ணி குடம் எல்லாம் கொண்டு வந்துருங்க. பசங்களாம் இருக்காங்கன்னா கண்டிப்பாக தண்ணி பாட்டில் கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் 2025 MARINA கடற்கரைக்கு நீலக்கொடி சான்றிதழ் அப்ரூவ் வாங்கியிருக்கு. அதுக்கான பணிகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அதை பற்றின வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். இதுக்கப்புறம் CHENNAI MARINA BEACHில் வந்து CHENNAI மெட்ரோ ட்ரெயின் வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. மெட்ரோ ட்ரெயின் சேவை MARINA BEACHலேருந்து தொடங்கும். 2025 வேலை நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் ரோப் கார் திட்டம் 2025 MARINA BEACHில் ரோப் கார் திட்டம் நம்ம லைட் ஹவுஸ்லேருந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே 2025 அப்ரூவ் பண்ணி நடந்துகிட்ருக்குது. இன்னும் நம்ம கொஞ்ச நாளில் உலக தரத்துக்கு நம்ம MARINA BEACHஐ தரம் உயர்த்த போகிறாங்க. ஏற்கனவே இந்தியாவின் முதல் பெரிய நீண்ட கடற்கரை என்றும் உலக அளவில் இரண்டாவது நீளமான கடற்கரை என்றும் பெருமையில் உள்ள நம்முடைய MARINA BEACH தற்போது JERMAN நாட்டின் நீலக்கொடி சான்றிதழ் பெற்று உலக தரத்திற்கு உயர்ந்து மேலும் பொலிவு பெறப்போகிறது. இது CHENNAIக்கு அல்ல, இந்தியாவுக்கு மிக பெருமையாகவும் அடையாளமாகவும் இருக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நம்முடைய CHENNAIயின் பெருமையை உலகறிய செய்வோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாய்.